நாங்க திருச்சிராங்கத்தில் இருந்து தான் பேசுறோம் இந்த இந்த கோட்ரஸ் கட்டி வந்து ஆறு வருஷம் ஆகுது ஆறு வருஷம் ஆகி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து தலைமை முதலமைச்சரை வச்சு வீடியோ கால்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க திறப்பு விழா பண்ணியாச்சு ஆனா இன்னும் இந்த வீடு கொடுக்காம இருக்கிறாங்க ஏழைகளுக்காக கட்டப்பட்ட வீடை வந்து ஒரு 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 அளவு தான் காசு கொடுக்க முடியும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க சரி அதுக்கும் ஒத்துக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் முதல்ல கட்டிடுங்க நாங்க வீடுக்கெல்லாம் போயிடுங்க போனதுக்கு அப்புறமா மாசம் மாசம் டியூ மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் டியூ முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அலாட் சொல்லி எல்லாம் பேசி முடிவு பண்ணி எல்லாரும் ஐம்பதாயிரம் வட்டிக்கு அதுக்குன்னு கஷ்டப்பட்டு கட்டி ஆச்சு கட்டி முச்சதுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்க எழுவதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வட்டி ஆயிடுச்சு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு சொல்லிட்டு சொல்றாங்க அப்போ போட்றஸ் இன்னும் கொடுக்காம நாங்க போராடினு இருக்கிறோம் ஆறு வருஷம் அவரை வீடு கட்டி ரெண்டரை லட்சம் கேக்குறாங்க ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டரை லட்சம் கேக்குறாங்கப்பா நாங்க ஐம்பதாயிரம் கட்டி இருக்கோம் இதுக்கு மேல எங்களால் கட்ட முடியல அதனால நாங்க ஊருக்குள்ள சாலை மறியல் பண்ணி இருக்கோம் அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு சொல்லலை பணம் கட்டணும் அவங்க சொல்லலை பணம் கட்டினாதான் உங்களுக்கு வீடு கட்டி தருவாங்க பொதுமக்கள் கையில யாரும் தெரிவிக்கல யார் என்ன பண்ணாங்கன்னு அது எங்களுக்கு விவரம் தெரியல இப்போ எங்களால ஐம்பதாயிரம் கட்டினா உடனே அலாட் போட்டு கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க ஆனா ஆறு மாசம் ஆயிடுச்சு நாங்க பணம் கட்டி இன்னும் எங்களுக்கு அலாட் போட்டு கொடுக்கல ரெண்டரை லட்சம் கட்டினாதான் வீடு தருவான்னு ஆபீசர் சொல்றாங்க போலீஸ்காரும் வந்து பாத்துட்டு பாத்துட்டு பேசிட்டு போறாரு நான் வாங்கி தரமா வாங்கி தரமான்ட்டு அவருக்கும் நாலு மாசம் நாங்க டைம் கொடுத்துட்டோம் ஆனா அது அவரும் சரியான ஸ்டெப் எடுக்கல இது வரலாம் நாங்க தான் இன்னைக்கு சார்லி மறியல் பண்ணிருக்கோம் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏற்கனவே ஐநூறு குடும்பம் இருக்கும் அது உள்ள ஐநூறு பேர் இருக்காங்க இது வந்து முந்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வீடு கொடுக்குறாங்க இப்போ ஆஹ் வெளியே வாடகை தான் இருக்கும்பா எல்லாம் வாடகை தான் இருக்கிறோம் அந்த வாடகை கட்ட முடியாது இப்ப நாங்க காலி பண்ற நிலைமையில இருக்கிறோம் என்ன வருமா நாங்கள் இதே இப்போ சேகப்பட்டாச்சே எப்படி நாங்க கட்டுறது எங்களால கட்ட முடியல சிஎம்முகாவ இது திறந்து வச்சு ஊடு ஒரு வருஷம் கிட்ட பண்ணியாச்சு ஆனா இன்னும் ஆபிசார் வீடு கொடுக்க மாட்டாங்க ஆனா இதுல ஏன்னு எங்களுக்கு தெரியல